கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினான்கு. ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் சதா காலங்களிலும் நம்மை நம்முடைய மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தேவனாகிய கர்த்தராயிருக்கிறார். எனவே இந்த உலகத்தில் உள்ள பிரச்சனைகள், போராட்டங்கள் கண்டு கலங்கி சோர்ந்து போகாமல், எதிர்காலத்தை குறித்து திகைத்து நிற்காமல் நம் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நாம் கடந்து வருவோம். மரண பரியந்தம் நம்மை கைவிடாத நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்தி சரியான வழியிலே நமக்கு பாதையை காட்டி நாம் சரியாக நடக்க உதவி செய்வார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் நம் தேவனுடைய பாதத்தில் காத்திருந்து மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தேவனுடைய கரங்களை பற்றி கொள்ளுவோம். அந்த தேவனோடு கூட என்றென்றைக்கும் நாம் வாழ்வோம். ஆமேன்.